வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாநகரில் அமைந்திருக்கும் காவேரி ஆற்றின் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் ஒரு மிகப்பெரிய சிவன் கோயிலில் தான் இருக்கேன். அந்த கோயிலின் பெயர் தான் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன மற்றும் இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்றத பற்றி ரொம்ப தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் நான் விளக்க போகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. இந்த திருவானைக்கோவில் ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க, பாடல் பெற்ற தலம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், அருணகிரிநாதர் மற்றும் தாயுமானவர் இவர்களால் பாடல் பெற்றதால இந்த தலத்துக்கு பாடல் பெற்ற தலம் அப்படின்ற ஒரு சிறப்பான பெயரும் உண்டு. இப்போது இந்த கோயில் உருவான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. அதாவது இந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த திருவானைக்கோவில் வந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெண் நாவல் மரங்கள் அமைந்த ஒரு காடாக தான் இருந்துதான். ஸோ இந்த காட்டில் பராமரிக்கப்படாத ஒரு சின்ன சிவலிங்கமும் அங்கே இருந்திருக்குது. அந்த சிவலிங்கத்தை பாதுகாக்கிறதுக்காக பல வருடங்களுக்கு முன்னாடி சாபம் பெற்ற ரெண்டு பேர் யானையாகவும் சிலந்தியாகவும் மாறியிருக்காங்க. அவங்க வந்து அந்த காட்டுக்கு வந்திருக்காங்க. வந்தது மட்டும் இல்லாமல் அந்த சிலந்தியாக மாறினவர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து அந்த லிங்கத்தை பார்த்துட்டு லிங்கம் வந்து வெயில்லையும் மழையிலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இனிமேல் வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பாதிப்பு அந்த சிவலிங்கத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு அந்த சிலந்தியால் அந்த கோயிலோட, அதாவது அந்த கோயிலுன்றதோட அந்த சிவலிங்கத்தை வந்து வெயிலில் இருந்தும் மழையிலிருந்தும் பாதுகாக்கிற அளவுக்கு அந்த சிலந்தி வந்து ஃபுல்லாக அந்த சிலந்தி வலையை பின்னிடுச்சான். இன்னொருவர் வந்து யானை உருவில் சாபம் பெற்றிருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து என்ன பண்ணுவாராம், தினமும் அந்த சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த காவிரி ஆற்றிலிருந்து தண்ணியை வந்து தன்னோட அந்த துதிக்கையால் உறிஞ்சி எடுத்துகிட்டு வந்து தினமும் அபிஷேகம் பண்ணுறது. அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும் போது அந்த சிலந்தியால் கட்டப்பட்ட அந்த சிவலிங்கத்துக்கு மேலே பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த சி சிலந்தியை பார்த்து, அந்த சிலந்தி வலையை பார்த்த உடனே அந்த யானைக்கு தினமும் ஒரே கோபமா, என்ன நான் பாட்டுக்கு வந்து சிவலிங்கத்தை சுத்தப்படுத்துறதுக்கு காவேரி ஆற்றிலிருந்து தண்ணியை கஷ்டப்பட்டு என்னோட துதிக்கையில் எடுத்துகிட்டு வந்து இங்கே அபிஷேகம் பண்ணுறேன், இவர் என்னன்னா ஈஸியாக வந்து சிலந்தி வலையை போட்டு அந்த சிவலிங்கத்தை பாழ்படுத்துறியா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரே பிரச்சனை. அதனால் துதிக்கையில் எடுத்துகிட்டு வந்த தண்ணியை, மிச்சம் இருக்கிற தண்ணியை அந்த சிலந்தி வலையில் போட்டு சிலந்தி வலையை வந்து டெய்லி காலி பண்ணுறது தான் நம்ம யானையோட ஒரு வேலையாக போயிடுச்சான். இதனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சிலந்திக்கும் யானைக்கும் மிகப்பெரிய தகராறு ஆயிட்டு இருக்குது. இந்த தகராறோட வெளிப்பாடு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டில் ஒன்று நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு சிலந்தி யானையோட துதிக்கைக்குள்ளே போய் யானை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டிருக்கு. ரெண்டு பேருக்கும் நடந்த பிரச்சனையில் ரெண்டு பேருமே இறந்துட்டு இருக்கிறாங்க. இது இறந்ததுக்கு அப்புறமா இவங்களோட அந்த பக்தியை பார்த்த சிவபெருமான் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் மோட்சம் கொடுத்து ரெண்டு பேருக்கும் பிறவி பலனை கொடுத்துருக்கிறாரு. இதில் சிலந்திக்கு எந்த மாதிரியான ஒரு மறுபிறவி கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலந்திய கோச்சோங்க சோழன் அப்படின்ற மாதிரி அடுத்த பிறவியில் ஒரு மிகப்பெரிய அரசனாக வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த அரசன் தான் இந்த ஜம்புகேஸ்வரர் கோயிலை வந்து கட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரி வரலாறு சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் யானையோட நிலைமை என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யானையை வந்து சிவகணங்களுக்கு தலைவராகவே ஆக்கி விட்டுட்டாராம் நம்ம சிவபெருமான். ஸோ இப்பேற்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாறு இந்த கோயிலை பற்றி பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். ஏன் நானும் ஒரு சில குறிப்புகள் படித்து தான் நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் பகிர்றேன் நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டும் இருக்குங்க இந்த கோயிலில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலை சுற்றி மிகப்பெரிய மதில் சுவர்லாம் இருக்குது. இதில் நான்காவது மதில் சுவரை கட்டும் போது அந்த கட்டுமான பணியாளர்கள் கஷ்டப்பட்டு வெயில்லையும் மழையிலையும் வேலை செஞ்சு தான் அந்த கட்டுமானத்தை வந்து அவங்க மேற்கொண்டிருக்காங்க. அப்போது கடவுளே வந்து பிறவி எடுத்து இவங்க எல்லாருக்கும் விபூதி சம்பளம் கொடுத்தாராம், விபூதி வருமானம் கொடுத்தாராம் இந்த மாதிரியான சுவரை எழுப்புனதுக்காக. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த கடவுள் கொடுத்த அந்த விபூதி தங்கமாக மாறின ஒரு அதிசயம்லாம் நடந்திருக்கு இந்த கோயிலில் தான். இப்பேற்பட்ட அதிசயங்கள் இருந்த இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும். எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டிலேயா சரி, நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து வரணும்னா நீங்கள் திருச்சிக்கு வந்துடுங்க. திருச்சிக்கு வந்துட்டு நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு எப்படி இருந்தாலும் நீங்கள் போவீங்க. ஸ்ரீரங்கத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் திருவானைக்கோயில் ஜம்புகேஸ்வரர் ஆலயமும் அமைஞ்சிருக்கு. அதனால் மறக்காமல் திருச்சிக்கு வந்தீங்கன்னா இந்த திருத்தலத்தை வழிபடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எந்த மாதிரியான மன கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்தால் தீந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பக்தர்களுக்கு உண்டு. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் ஏகப்பட்ட புராண வரலாறுலாம் இருக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கோயிலே ஏகப்பட்ட கல்வெட்டுகள் இருக்குது. ஸோ அந்த கல்வெட்டுகளை படித்து நீங்கள் மீதி இருக்கிற வரலாற்று இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய சிறப்பான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி பேசுவோம் நண்பர்களே.